வணக்கம், நான் MEI JODIDA ALOSAGAR K. KARTHIKEYAN, கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கிய தலைப்பு, கோச்சாரம் என்பது உண்மையா பொய்யாங்கிறத பார்க்க போகிறோம். எப்படி கோச்சாரம்னா என்ன? கோள்கள், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது 12 ராசிக்கும் வந்து கோச்சாரம், அதாவது ஒவ்வொரு 12 ராசியை வச்சு மையமாக வச்சு கோள்கள் நகரம் இது வித்துக்கு தான் கோச்சாரம்னு பேர். ஆனால் இன்னைக்கு கோச்சார பலன்கள் வந்து தனி மனிதனுக்கு சொல்லவில்லை. 65 கோடி ஒரு ராசியில் குறைஞ்சபட்சம் 65 கோடி பேர் இருக்கிறோம். அப்போ 12 ராசியில் கணக்கு போட்டுங்க, எங்கேயோ போகுது, 700 கோடி பேருக்கு மேலே போகுது. ஆனால் நம்ம பலன் சொல்கிறது என்னென்னா, ஒரு ராசிக்கு 65 கோடி பேருக்கு மேலே நான் பலன் சொல்லிகிட்டு இருக்கோம். சரி, இன்றைய கிரக நிலைகள் வச்சு பலன் சொல்ல போகிறோம். இன்றைக்கி கிரக நிலைகள் என்ன? மேசராசி, மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும், மிதுனத்தில் இல்லை, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் ஒன்றும் இல்லை, விருச்சிகத்தில் ஒன்றும் இல்லை, தனுசுல ஒன்றும் இல்லை, மகரத்தில் ஒன்றும் இல்லை, கும்பத்தில் ஒன்றும் இல்லை, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு இருக்குது. இதுதான் இன்னைக்கு பலன்கள். சும்மா ஒரு பொதுவாக சொல்லுவோமே. இப்போ மேசராசிக்கு பலன் சொல்கிறோம். ஏன்னா சந்திரன் லக்கணத்தில் இருக்குது, அப்போ வேகமானவர் இருக்காது, உடனுக்குடன் செயல்படணும். மேசராசி உடனுக்குடன் செயல்படணும்னு நினைப்பாங்க. கோபக்காரராக இருப்பாங்க, ஆத்திரக்காரராக இருப்பாங்க, அவசரக்காரராக இருப்பாங்க. அந்த ராசி வேகம் இருக்கும், விரைவு இருக்கும். அந்த மேசராசிக்கு முரட்டுத்தனம் இருக்கும். சரி, இப்போ வந்து அவன் வந்து அது 4 குடையும் லக்கணத்தில் என்னாச்சு? சுகத்துடன் இணைந்து பயணிக்கக்கூடியவன், சொத்துக்களுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவன், வீடுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவன், வண்டியுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவன், வாகனத்துடன் இணைந்து பயணிக்கக்கூடியவன், தாயுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவன் வந்துடுச்சு மேசராசி. சரி, லக்னாதிபதி 2 செவ்வாய் ரிஷபத்தில் வந்துடான். வருமானத்துடன் இணைந்து பயணிக்கக்கூடியவன், குடும்பத்துடன் இணைந்து பயணிக்கக்கூடியவன், என்னங்க பேச்சுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவன் ரிஷபம். ரிஷபம் வந்து டம்பம் காமிக்கும், படோடபத்தை காமிக்கும், அழகை காமிக்கும். இங்கே கோபமும் இருக்கும், அதே சமயத்தில் அந்த கோபத்தை அழகுடன் வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. லக்னாதிபதி 2. அப்போ 2 கூடியவன் 5. நல்லா எப்படி பேச்சு எப்படி அறிவு நோக்கி இருக்கும், தெளிவு நோக்கி இருக்கும், நல்லா புரிதல் நோக்கி இருக்கும், கற்பனை நோக்கி இருக்கும், காதல் நோக்கி இருக்கும், கேளிக்கல் வேடிக்கல் வினோதங்கள் விளையாட்டுகள் நோக்கி அந்த பேச்சு இருக்கும். கவனிச்சிங்க, அந்த பேச்சு அப்படி தான் இருக்கும். ஏன்னா அதிகாரத்துடன் பேசக்கூடிய, புகழுடன் பேசக்கூடிய, கௌரவத்துடன் பேசக்கூடிய, மதிப்புடன் பேசக்கூடிய, மரியாதையுடன் பேசக்கூடியவர். கோச்சார பலன் பார்த்து இது வந்து எத்தனை கோடி முடிக்க 65 கோடி பேர் சொல்லிட்டு இருக்கிறோம் மேசராசிக்கு. சரி, 3 கோடி 4 முயற்சி, செயல்திறன், தைரியம், வீரியம், வேகம், அலைச்சல்கள் அனைத்தும் சுகத்துக்காகவும் சொத்துக்காகவும் வீடுக்காகவும் வண்டிக்காகவும் வாகனக்காகவும் இருக்கும். முயற்சி அளிக்கும் அதாவது திறமை அடிப்படையாக கொண்டு செயல்படுவாங்க.
செய்துக்கிட்டே இருப்பாங்க முயற்சியை. 4 கோடி லக்னத்தில் என்ன, தாயோட இணைந்து பயணிக்கக்கூடியவராக இருப்பார், வீடோட இணைந்து பயணிக்கக்கூடியவராக இருப்பார், வாகனத்தோடு இணைந்து பயணிக்கக்கூடியவராக இருப்பார். சரி, அப்போ 5 கூடியவன் 5ல் அப்போ என்ன, அறிவாளி, நல்ல புரிதல் உள்ளவர், கற்பனை உள்ளவர், தெளிவு உள்ளவர், காதல் உள்ளவர், கேளிக்கை உள்ளவர், வேடிக்கை உள்ளவர், வினோதம் உள்ளவர், விளையாட்டுக்குள்ளுடன் கூடியவர், சூரியனாக இருக்கிறார். அப்போ வந்து அவராக இதை வெளிப்படுத்தப்படுகிறார். ஆனால் எல்லாமே அவர்கிட்ட இருக்கும். சரி, 6 கூடிய 4 என்ன, பிரச்சனைகள் அனைத்தும் சுகத்துடன் வருகிறது, சொத்துக்கள் மூலமாக வருகிறது, வீடு மூலமாக வருகிறது, வண்டி மூலமாக வருகிறது, வாகனம் மூலமாக வருகிறது, தயார் மூலமாக வருகிறது. இது அனைத்தும் பிரச்சனைக்குரியதாக, வித்தை மூலமாக பிரச்சனைக்குரியதாக மாறுது. சரி, 7 கூடியவன் 5, 7 கூடியவன் 5 யார்? 7 அவன் பார்ட்னர் இருக்கான். அப்போ மனைவினா அறிவாளியாக இருப்பாங்க, தெளிவாளியாக, நல்ல புரிதலுடையவனாக இருப்பாங்க, கற்பனையோடு இருப்பாங்க, காதலோடு இருப்பாங்க, கேளிக்கையோடு இருப்பாங்க, வேடிக்கைகளுடன் கூடியவங்க, வினோதத்துடன் கூடியவங்க, விளையாட்டு ஆடக்கூடியவங்க. ஆனால் அவங்க மனைவியோட குணம் அதிகாரமும் புகழ் கௌரவம் மதிப்பு மரியாதையோடு இருக்கும். 8 கூடிய 2 என்ன, கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்தும் பேச்சின் மூலமாகவும் வருமானம் மூலமாக குடும்பத்தின் மூலமாக கஷ்டங்கள் நஷ்டங்கள் சங்கடங்கள் வருத்தங்கள் அதிக அசிங்கங்கள் அவமானம் விழுகிறது. 9 கூடிய 2 ஒழுக்கத்துடன் பேசக்கூடியவர், முன்யோசனையுடன் பேசக்கூடியவர், ஆராய்ச்சி மனப்பான்மையுடன் பேசக்கூடியவர், பரந்துபட்ட சிந்தனையுடன் பேசக்கூடியவர், உயர்கல்வியை பற்றி பேசக்கூடியவர், அதே சமயத்தில் தான தர்மங்களை பற்றி பேசக்கூடியவர், முன்யோசனை பற்றி பேசக்கூடியவர், PhD பற்றி பேசக்கூடியவர், இத்தனையும் பேசுவார். ஒழுக்கத்தின் மூலமாக வருமானம் பெறக்கூடியவராக இருப்பார். 10 கோடியவன் பட்டம் பதவி பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவ மதிப்பு மரியாதை என்று சொல்லக்கூடிய அந்த 10 கோடியவன் வந்து எத்தனை சனியானா இருக்கான். அப்போ 11. அப்போ வந்து தொழில் மூலம் லாபங்கள், தான் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய மனிதராக இருப்பார். எப்படி நிறைவேற்றுவார்? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 5 10 15 20 25 30 35 40 45 என்று கொஞ்சம் கொஞ்சமாக தான் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் பெறக்கூடியவராக இருப்பார். தொழிலை மெதுவாகவும் சாதாரணமாகவும் மெதுவாகவும் தான் லாபம் வரும். 12 கோடி 2 செலவுகள், அலைச்சல்கள், பயணங்கள் நடத்தல் குடும்பத்தின் மூலமாக, வருமானம் மூலமாக, பேச்சின் மூலமாக வருகிறது. அதேமாரி சில நேரங்களில் குடும்பத்தை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். 6ல் கேது. அந்த 6ல் கேது என்ன பண்ணுவான்னா பிடிவாத குணம் இருக்கும். அப்போ வந்து இடையூறில் சிக்குவாங்க, கடனில் சிக்குவாங்க, நோய்களை சிக்கி ஏதோ ஒரு விதத்தில் சிக்குவாங்க, பகையில் சிக்குவாங்க. 12ல் செலவுகளில் அளவுக்கு அதிகமான செலவுகள், அலைச்சல்கள், பயணங்கள், இடமாற்றங்கள் வந்து ராகு வந்து 12ல் வந்து மேச ராசிக்கு கொடுத்துருவோம். இது வந்து என்னங்க, இது பொது பலன் தான். ஆனால் 65 கோடி பேருக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். ஒருத்தருக்கு 2 பேர்த்துக்கு இல்லைங்க, 65 கோடி பேருக்கு இந்த பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். ஞாபகம் வச்சுக்கிங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், 12ஆம் பாவம், இத்தனை தசையும் நடக்காதா அந்த ராசிக்கு? இந்த பொது பலன்கள் எப்படி சரியாக வருங்க? நீங்களே முடிவு பண்ணீங்க. பொது பலன்கள் என்றைக்குமே சரியாக வராது. ஏன்னா இன்னைக்கு 100 வருஷத்துக்கு முன்னே ஜாதகம் இல்லை, இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகம் வந்துருச்சு. தனி மனித ஜாதகம்னு வந்துருச்சு. தினப்பலன், மாத பலன், வார பலன், வந்து ராசி பலன், வருட பலன் சொல்லிக்கிட்டு இன்றைக்கி போய் சொல்லிக்கிட்டு இன்றைக்கி டிவியில் உட்காந்துட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அனைத்து விதமான ஜோதிடர்களும் இன்றைக்கி இதுதான் பேசுகிறாங்க. அதே பொய் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
கோச்சாரமும் பொய், தினப்பலனும் பொய்ங்கிறது தான் என்னுடைய இந்த வாதமே. இப்போ நீங்கள் சொன்னனே, இப்போ வந்து எத்தனை 65 கோடி பேருக்கு சரியாக வருமானு நீங்களே முடிவு பண்ணீங்க. மேசராசிக்கு மட்டும் 65 கோடி பேர், 70 கோடினே வச்சுக்கிங்க, இது சரியாக வருமா? இந்த பலன்கள் பொது பலன்கள், அந்த கோச்சார பலன்கள் சரியாக வருமா சொல்லுங்கள். இப்போது ஒவ்வொரு மேசராசியில் வந்து இப்போ 70 80ல் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கிங்க, இந்த கிரக நிலையில் இப்போ வருமா, அதே மாதிரி வருமானு சொல்லுங்கள், நீங்களே முடிவு பண்ணிங்க. கோச்சாரம் என்பது பொய், தினப்பலன் என்பது பொய். இதை சொல்வதற்கு தான் இன்றைக்கி மெயினாக நான் வந்ததே. இந்த வீடியோ பேசுகிறதுக்கு தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கோச்சாரம் என்பது பொய், தினப்பலன் என்பது பொய், இதுதான் யதார்த்த உண்மை. இது வந்து 65 கோடி பேர்த்துக்கெல்லாம் சொல்லவும் முடியாது, அது சரியாகவும் வராது, அது பொய்ங்கிற சொல்ல தான் வந்தேன். நன்றி, வணக்கம்.